Okay, let's go.
Sheet பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு 8 அடி. இதுதான் ஒரு கிலோ மெஷர்மெண்ட்டு. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 120 ரூபாய்க்கு கொடுக்குறோம். யாருமே தர முடியாத விலை. இது நீளம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு கிலோவுக்கு 1க்கு 8. ஆனால் ஒரு 8 அடி ஹைட்டில் எவ்வளோ நீளம் வரும்னு கேட்டிங்கன்னா 6 அடி, 8 அடி, 10 அடி, 20 அடி எல்லாமே ஒரு ரோல் என்ன கண்டிஷன் இருக்கோ நாங்கள் அதை அப்படியே நீங்கள் என்ன வெயிட் வேணுமோ அதை எடுத்து அப்படியே வச்சு கொடுக்க போகிறோம். உள்ளே வந்து 8 அடியும் இருக்கலாம், 10 அடியும் இருக்கலாம், எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். ஒரே நீளமாக 30 அடி, 40 அடி அதுவும் இருக்குது. நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா என்ன நீளம் மெஷர்மெண்ட் இருக்கோ அதை நாங்கள் கொடுக்க போகிறோம். ரேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்று தான், 120 ரூபா மட்டும் தான். 8 அடி சீட்டு 120 ரூபா தான், அதுக்கு மேலே கிடையாது. நீங்கள் 120 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். ஏற்கனவே பண்ண மாதிரி தான் 20 கிலோவுக்கு மேலே வாங்கினா ஃப்ரீ டெலிவரி, தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோம். 20 கிலோக்குள்ளே இருந்தால் நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கணும். இந்த சீட்டுடைய கேரண்டின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 5 வருஷம் வரும். 5 வருஷம் கண்டிப்பாக கம்பெனி உத்தரவாதம் இருக்குது. இந்த 8 அடி சீட்டுக்கு 5 வருஷம் உத்தரவாதம். 5 வருஷத்துக்கு மேலே வராதா அப்படின்னா கண்டிப்பாக அப்படி இல்லை, அதுக்கு மேலேயும் வரலாம். 10 வருஷம் 15 வருஷமும் வரலாம். நாங்கள் உத்தரவாதமாக சொல்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் 5 வருஷம் தான். ரேட்டு 120 ரூபா தான். நீங்கள் வேணுங்கிறீங்க கீழே போகிற நம்பருக்கு Jaitamila Panel Sheet number கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.